எழுத்தாளனைவிட குடிகாரன் மேல். கள்ளக்குறிச்சி இந்த பெயர் திகிலுடன் உலகமெங்கும் எதிரொலிக்கிறது. எங்கு திரும்பினாலும் மரண ஓலம். பூகம்பம் ஏற்பட்ட நகரங்களில் கூட இப்படி கொத்து கொத்தாக மனிதர்கள் இறப்பதில்லை. யாருடைய அழுகைக்கு யார் ஆறுதல் சொல்வது? வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவதைப் போல பிரபலங்களும் கட்சி தலைவர்களும் புடைசூழ மருத்துவமனைக்கு வந்து பாதிக்கப்பட்டவர்களை பார்வையிடுகிறார்கள். டாஸ்மாக் மதுக்கடைகளில் உடனடியாக உயிரிழப்பை ஏற்படுத்தாத மது விற்கப்படும் போது உடனடியாக மரணத்தை ஏற்படுத்தும் விஷச்சாராயத்தை ஏன் தேர்ந்தெடுக்கிறார்கள்? டாஸ்மாக் கடை இயங்கிக் கொண்டிருப்பதே இப்படிப்பட்ட விஷச்சாராய சாவுகள் வராமல் இருப்பதற்காகத்தான் என்று இத்தனை காலம் சொல்லி வந்தார்களே, அப்படியென்றால் அவையெல்லாம் பொய்யா? டாஸ்மாக் சரக்கின் விலை அதிகம், போதை குறைவு. அதனால்தான் விஷச்சாராயத்தை நோக்கி மது பிரியர்கள் செல்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். அப்படியென்றால் டாஸ்மாக்கில் விலையை குறைத்தாலோ அல்லது மதுபானங்களில் போதையை அதிகப்படுத்தும் செயலை செய்தாலோ இத்தகைய மரணத்தை கட்டுப்படுத்திவிட முடியுமா? அடுத்ததாக இறந்தவர்கள் குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக பல சர்ச்சைகள் கிளம்பியிருக்கின்றன. ஒரு தரப்பு விஷச்சாராய மரணங்களுக்கு அரசு இழப்பீடு கொடுக்க கூடாது, பீகார் மாநிலத்தில் இப்படிப்பட்ட மரணங்களுக்கு இழப்பீடு கிடையாது என்று வெளிப்படையாக அறிவிக்கப்பட்டிருப்பதை பலர் சுட்டிக்காட்டுகிறார்கள். விஷச்சாராயத்தை குடித்துவிட்டு இறந்தவர்களுக்காக இந்த பணம் கொடுக்கப்படுவதில்லை, அவர்களின் குடும்பங்களுக்காக கொடுக்கப்படுகிறது என்று ஒரு தரப்பு சொல்கிறது. விஷச்சாராய மரணம் இல்லாமல் வேறு வகையில் குடும்பத் தலைவனை இழந்த குடும்பங்களுக்கெல்லாம் இப்படித்தான் இழப்பீடு கொடுக்கப்படுகிறதா? அந்த குடும்பங்களின் மீது ஏன் பரிதாபம் ஏற்படவில்லை? இறந்தவர்களின் குடும்பங்களையும் அவர்கள் வாழும் சூழலையும் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு நிதி உதவி அவசியம் என்று நினைக்க தோன்றுகிறது. அதே நேரத்தில் ஒரு சட்டவிரோத செயல் விளைவித்த விளைவிற்கு அரசு நிதி உதவி அளிப்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அஇஅதிமுகவும் பாஜகவும் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு தங்கள் கட்சி பணத்திலிருந்து நிதி உதவி அளித்திருக்கிறார்கள். இதை யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் தங்களின் கட்சி பணத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் ஆள்பவர்கள் அரசு பணத்தை ஏன் கொடுக்க வேண்டும் என்ற கேள்வியால் புதிய பூதம் கிளம்பியிருக்கிறது. இந்த பிரச்சனையில் திமுக தனது கட்சி பணத்திலிருந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்திருப்பார்களேயானால் யாரும் கேள்வி கேட்க மாட்டார்கள். கொடுப்பார்களா? நேற்று ஒரு பிரபல எழுத்தாளர் கள்ளக்குறிச்சி மரணமும் அதற்கு வழங்கப்படும் இழப்பீடும் தொடர்பாக ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தார். அந்த கருத்து என்னவென்றால், கள்ளச்சாராய மரணங்களின் தொடர்ச்சியாக குடிகாரர்களின் குடும்பங்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை சாகித்ய அகாடமி, ஞானபீடம் போன்ற விருதுகளுடன் வழங்கப்படும் தொகையை காட்டிலும் அதிகமாக இருக்கின்றது. ஒரு சிறந்த எழுத்தாளனை விட ஒரு சிறந்த குடிகாரன் குடும்பத்திற்கு நிறைய நல்லது செய்ய முடியும் போலிருக்கிறது என்று வேதனையோடு எழுதுகிறார். உண்மையான வார்த்தைகள். இவ்வளவு காலம் எருமை மாட்டின் மீது வந்து கொண்டிருந்த யமன் விதிவிலக்காக கள்ளக்குறிச்சிக்கு கண்ணுக்குட்டியின் மீது வந்திருக்கிறார். விஷச்சாராய விற்பனைக்கு பின்னால் அரசியல் இருக்கிறது, அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். அவர்களின் துணையின்றி இப்படி நடக்குமா? காவல்துறை சரியில்லை, அவர்களுக்கு தெரியாமல் எப்படி நடக்கும் என்றெல்லாம் ஒரு புறம் கேள்விகள் ஈட்டியாக பாய்ந்து கொண்டிருக்க, மரண வீடுகள் மயான அமைதியோடு காட்சியளிக்கின்றன. அந்த வீடுகளுக்கு கிடைக்கும் முக்கியத்துவம் இன்னும் சில நாட்களில் மறைந்து போகும். ஒவ்வொரு நாளும் வீட்டுக்கு திரும்பும் தந்தை இனி அவர்களை தேடி வரப்போவதில்லை. எங்க அம்மா ஓம திரவம்னு நினைச்சு விஷச்சாராயத்தை குடிச்சிட்டாங்க என்று சொல்லி ஒரு சிறுவன் அழுவதை பார்க்கும் பொழுது இந்த கேடுகெட்ட சமூகம் வெட்கத்தால் தலைகுனிய வேண்டும். தந்தை இல்லாமல் தாய் இல்லாமல் குழந்தைகள் வளரும்போது அவர்களின் இழப்பை எந்த இழப்பீடும் சரிகட்டப் போவதில்லை. ஒரே இடத்தில் எல்லா உடல்களும் எரியூட்டப்பட்ட போது கொழுந்து விட்டு எரிந்த அந்த தீயின் நாக்குகள் தீர்ப்பு என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற வாலி எழுதிய பாடல் வரிகள்தான் நினைவுக்கு வருகிறது. அவை: தீயே உனக்கென்ன தீராத பசியோ, நீ தின்ன உடல் எத்தனையோ கணக்கிடவில்லையோ, ஆளுக்கொரு தேதி வைத்து ஆண்டவன் அழைப்பான், அப்போ யாரெழுதால் அவனுக்கென்ன காரியம் முடிப்பான், அள்ளி வச்ச ஆசையெல்லாம் கொல்லி வச்சா போச்சு, தூங்கிவிட்டா ஓடிவிடும் வாங்கிவிட்ட மூச்சு, பெத்தெடுத்த வயிறுகள்தான் பத்திக்கிட்டு எரியும், பிள்ளைக்குட்டி இல்லாத எமனுக்கென்ன புரியும். இந்த பாடலை கேட்கும்போது மனம் வலிக்கும். கள்ளக்குறிச்சி சம்பவத்தை கவிஞர் பார்த்திருந்தால் இந்த வரிகளை அவர் எழுதியிருக்க மாட்டார். ஆளுக்கொரு தேதி வைக்காமல் ஒரே நாளில் அனைவரையும் வீழ்த்தி விட்டான் அந்த கல்நெஞ்சன் என்று எழுதியிருப்பார். அழிக்கப்பட்டது தனிப்பட்ட மனிதர்களை அல்ல, தலைமுறைகளின் விதிகளை. இந்த மரணங்களை பற்றி ஒரே வரியில் சொல்ல வேண்டுமென்றால், அரசு விற்ற மது அடிமையாக்கியது, விஷச்சாராயம் அடிமைகளை கொன்று குவித்தது.